இன்னைக்கு எபிசோட்கான ரிவ்யூ பார்க்கறதுக்கு முன்னாடி கமருதீன் பொம்மையில சுபிக்ஷா இன்னைக்கு ஒரு கத்தி எடுத்துட்டு வந்து குத்துனாங்களே, அது சரின்னு நினைக்கிறீங்களா தப்புன்னு நினைக்கிறீங்களா? ஏன்னா சோஷியல் மீடியாவில் பார்க்க முடியுது மிக்ஸ்ட் ஆஃப் ஒப்பீனியன்ஸ் வைக்கிறாங்க. நிறைய பேர் வந்து இல்ல சுபிக்ஷா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேம்ல இப்படி குத்துறது ஒன்றும் தப்பு இல்லை அப்படின்ற மாதிரி சொல்ல சொல்றதை பார்க்க முடியுது. அதே மாதிரி சில பேர் வந்து இல்ல இல்ல அப்படிலாம் எப்படி, அது என்ன இருந்தாலும் கமருதீன் வந்து ஒரு பிக் பாஸ் ஒரு டாஸ்க் கொடுக்குறாரு, அந்த ஒரு ரீசனுக்காக அந்த ரூம்ல போய் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ண போறாரு. ஸோ அந்த சமயத்தில் வந்து சுபிக்ஷா குத்துறதுலாம் இதெல்லாம் ரொம்பவே தப்பு, ரொம்ப சீப்பான பிஹேவியர் அப்படின்ற மாதிரிலாம் சொல்றாங்க. ஸோ இதுல உங்களோட கருத்து என்ன அப்படின்றத ஃபர்ஸ்ட் ஆல் கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். எனிவேஸ் இன்னைக்கான எபிசோட பொறுத்த வரைக்கும் ரொம்பவே சிம்பிளான டாபிக் தான். பெஸ்ட் ஒர்ஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் வந்து சூஸ் பண்ண சொன்னாங்க, அதுக்கடுத்து கதை கேட்டாங்க, அதுக்கப்புறம் கேப்டன்சி டாஸ்க், இது மூணு தான் நடந்தது. இதுக்கப்புறம் பெரிய ப்ரொமோஷன் ஒன்று நடந்தது. ஸோ இன்னைக்கான எபிசோடு பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக என்ன பொறுத்த வரைக்கும் இல்லை அந்த கேப்டன்சி டாஸ்க்கை தவிர. அது மட்டும் இல்லாமல் அந்த பெஸ்ட் ஒர்ஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் இதில் அதில் பார்த்தீங்கன்னா ஆதிரை அரோரா குத்து குத்துன்னு குத்துனாங்க பார்த்தீங்கன்னா, அது கொஞ்சம் பார்க்கறதுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. எனிவேஸ் ஒன் பை ஒன்னா பார்க்கலாம். இதெல்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயம், சேனலை ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோ லைக் பண்ணிக்கோங்க. ஓகே, ஒன் பை ஒன்னா பார்க்கலாம். முதல்ல இந்த பெஸ்ட் ஒர்ஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் வந்து டேரக்டா எபிசோடு அங்கே தான் ஸ்டார்ட் பண்றாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது முதல்ல இந்த பெஸ்ட் பர்ஃபார்மரை சூஸ் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது முக்கால்வாசி பேர் வந்து கனி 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 வந்து கதறிட்டு இருக்காங்க. ஸோ சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா சபரின்றாங்க, சில பேர் பார்த்தீங்கன்னா கெமின்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு மாறி மாறி உங்களுக்குள்ள சொல்லிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இதில் வந்து நிறைய பேர் கனின்னு சொல்ல முடிஞ்சுது, பார்க்க சொல்றதை பார்க்க முடிஞ்சுது. அதுலேயும் குறிப்பா பார்வதி, விஜே பார்வதி வந்து பார்த்தீங்கன்னா கனின்னாங்க. என்னடா இது அதிசயம், இந்த பீஸ் வந்து கனியை போய் பெஸ்ட்டுன்னு சொல்லுது, இதுல ஏதோ ஊமக்குத்து இருக்கோ அப்படின்ற மாதிரி தான் யோசிக்க தோணுது. அதுக்கப்புறம் செகண்ட் வந்து சொல்லும் போது, செகண்ட் ரெண்டாவது ஆள் சொல்லும் போது தான் ஓகே கிளாரிட்டி வந்தது, இந்த பீஸ் வந்து கோத்து விடுறதுக்கு ட்ரை பண்ணுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எஃப்ஜே வந்து எப்போ வந்து அவங்க இந்த மாதிரி பெஸ்ட் பர்ஃபார்மன்ஸ்ல சூஸ் பண்ணாங்களோ அப்பயே தெரிஞ்சு போச்சு, ஆஹா இந்த விஜே பார்வதி வந்து பிளான் பண்றது வந்து கனியை கேப்டன் ஆக்கி அவங்க எது அவங்க ஏதாவது சிக்கல்ல மாட்டணும் அப்படின்ற மாதிரி பிளான் பண்றாங்க போல. அதே தான் எஃப்ஜேக்கும் டார்கெட் வைக்கிறாங்க. எஃப்ஜேவும் இதே மாதிரி கேப்டன்சி டாஸ்க்கு வந்து அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஊமக்குத்து வாங்குறத அவங்க ஃபேஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு, அதாவது அவங்க அடி வாங்குறத பார்க்கறதுல நமக்கு ஒரு சந்தோஷம் அப்படின்னு வாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி கேப்டனாகி அடி வாங்க வைக்கணும்னு சொல்லிட்டு பிளான் பண்றாங்க. எனக்கு என்னமோ அதை பார்க்கும்போது அப்படிதான் தெரிஞ்சுது. ஏன்னா பார்வதிக்கும் கனிக்கும் ஆவாதுன்றது நம்மளுக்கு தெரியும். ஸோ அப்படி இருக்கும்போது கனியை வந்து இந்த மாதிரி வந்து அவங்க பெஸ்ட் பர்ஃபார்மர் அப்படின்னு சொல்லும் போது எனக்கு ஷாக்கிங்காக இருந்ததுங்க. உங்களில் எத்தனை பேருக்கு விஜே பார்வதி கனி அக்காவை வந்து பெஸ்ட் பர்ஃபார்மர் சொல்லும் போது உங்களுக்கு ஷாக்கிங்காக இருந்தது? ஃபர்ஸ்ட் ஆல் கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. எனிவேஸ் இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சபரியை சொல்றாங்க, அதுக்கப்புறம் கனியை சொல்றாங்க. ஸோ மாறி மாறி சொல்லிட்டாங்க. இதில் அதிக எண்ணிக்கையில் பார்த்தீங்கன்னா சபரி கனி இவங்க ரெண்டு பேர் வந்ததுனால இவங்க ரெண்டு பேரும் பெஸ்ட் பர்ஃபார்மர் அப்படின்ற மாதிரி மக்களால் ஒருமனதாக சூஸ் பண்ணப்பட்டார்கள். இது இவங்க தான் வருவாங்கன்றது நம்மளுக்கே தெரியும் ஆல்ரெடி. ஏன்னா அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ரீச், அவ்வளோ ரீச் பேசணும், பேசி பேசியே பார்த்தீங்கன்னா நான் தாண்டா பண்ணேன் அப்படின்னு காமிச்சிட்டாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் பெஸ்ட் பர்ஃபார்மர் கொடுக்கணும்னு வச்சுக்கோங்களேன். அவங்க டீம்ல நல்லா விளையாடின ரெண்டு பேர் அப்படின்னு நான் பார்க்கும்போது சபரி நல்லா விளையாண்டார், நான் மாற்று கருத்தே இல்லை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கிச்சன்லேயும் நல்லா வேலை செஞ்சார். கனி வந்து பெஸ்ட் பர்ஃபார்மரா அப்படின்னு கேட்கும்போது கொஞ்சம் டவுட் இருக்கு. ஏன்னா சபரி வந்து வேலையும் செஞ்சார், சேம் டைம்ல பார்த்தீங்கன்னா ஸ்போர்ட்ஸ்லேயும் அந்த இதுலேயும் நல்லா இருந்தார், அதை வேலை செ விளையாடினாரு. ஆனால் கனி வந்து பார்த்தீங்கன்னா அந்த இதுலேயும் அந்த அளவுக்கு இல்லை. அவங்க அந்த மாதிரி வீட்டு ஆக்டிவிட்டீஸ்லையும் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு பெருசாக இன்வால்மெண்ட் இருக்க மாதிரி இந்த வாரத்தில் தெரியல. போன வாரத்தில் நல்லா இருந்து இந்த வாரத்தில் பெருசாக தெரியலன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளால பார்க்க முடியல அந்த அளவுக்கு. ஸோ அப்படி இருக்கும்போது கனி ஏன் சூஸ் பண்ணாங்க அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. அதே மாதிரி அவங்க டீம்லேயே, அதாவது அந்த அன்பு கேங்லேயே இன்னொருத்தரும் இருந்தாங்க, கெமி இருந்தாங்க. கெமியும் சில பேர் சொன்னாங்க, ஆனால் நிறைய பேர் சொல்ல. அதனால பார்த்தீங்கன்னா கனி அவங்கள சூஸ் பண்ணாங்க. அதுலேயும் பிரவீன்ராஜ் சொன்னார் பாருங்க, அந்த தாயுள்ளத்தோடு அரவணைக்க ஒருத்தர் வேணும் அப்படின்ற மாதிரி சொன்னார். தாயுள்ளத்தோட அரவணைக்க வேணும்ல, அதுக்கு வீட்லயே இருக்க வேண்டியதானே, உங்க அம்மாவே அரவணைச்சிருப்பாங்க. ஏன் இந்த மாதிரி பேசிட்டு இருக்கீங்க? உள்ள வந்துட்டு உங்க சக கண்டஸ்டன்ட் கண்டஸ்டண்டா பார்த்துட்டு போறதை விட்டுட்டு எனக்கு புரியவே இல்லைங்க. அக்கான்றானுங்க, அம்மான்றானுங்க, தாயுள்ளன்றானுங்க, என்னடா என்னடா பண்றீங்க நீங்க? ஆல்ரெடி நீங்க சொல்றதுக்கு ஏற்ற மாதிரி தான் அவங்களும் நடந்துகிட்டு இருக்காங்க. அதுக்கேற்ற மாதிரி இவனுங்களும் பார்த்தீங்கன்னா பில்டப் இன்னும் ஏற்றி ஏற்றி வைக்கிறானுங்க. விட்டா ஏசுநாதர் ஆகிடுவானுங்க போல இருக்கு கனியும் சபரியும். ஒண்ணுமே புரியலங்க. இவனுங்க கொடுக்குற பில்டப் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கு. எனக்கு அதாவது அவங்க நல்லா பர்ஃபார்ம் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள சூஸ் பண்ணிட்டு போயிட்டு போயிட்டே மற்ற பேர்லாம் சொல்லிட்டு போறாங்களே, அதை விட்டுட்டு தாயுள்ளத்தோடு அரவணைக்க ஒருத்தர் வேணுமா, ஒரு கேப்டன் வேணுமா, தாயுள்ளத்தோடு அரவணைக்கணுமா? ஸோ அதுக்காக ஒரு கேப்டன். அதே மாதிரி இந்த வீட்டில் சில பேர் பேசுறதுனால பார்க்க முடியுது. அதாவது இந்த விக்கல் விக்ரம்லாம் இருக்கார்ல, அவர் வந்து டிஸ்கஷன் இருக்கு, இந்த வீட்டுக்கு கேப்டனா யார் இருக்கணும்னா அந்த லீடர்ஷிப் குவாலிட்டி யாருக்கு இருக்கோ அவங்களுக்கு தான் கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அப்போ என்ன பண்ணுனா பிக் பாஸ் வீட்டில் எல்லாருமே லீடர்ஷிப் குவாலிட்டியாக இருக்கவங்கள பார்த்து சூஸ் பண்ணி போடணும். பிக் பாஸ் வீட்டில் வந்து எல்லாரையும் கேப்டன் ஆக்கி பார்க்கணும். அப்போ தான் அவன் அவன் அந்த பதவிக்கு வரும்போது தான் அவன் எப்படிப்பட்ட கேப்டனாக இருக்கானே தெரியும். அதை விட்டுட்டு இவங்க இங்கேயே டிசைட் பண்ணிடுறாங்க, இவங்க லீடர்ஷிப் நல்லா பண்ணுவாங்க, அவங்க லீடர்ஷிப் நல்லா பண்ணுவாங்க, கொடுத்தாதான்டா தெரியும் அவன் நல்லா பண்ணுவானா மாட்டானு. சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா டம்மியாக இருப்பான், கேப்டன் ஆனதுக்கப்புறம் அவனோட பர்ஃபார்மன்ஸ் வெறித்தனமாக இருக்கும். துஷாருக்கு வந்து கேப்டன்சி கொடுக்கும்போது சொல்லவே இல்லை, எவனுமே சொல்லி அவனுக்கு லீடர்ஷிப் குவாலிட்டி இருக்குமா இல்லையான்னு தெரியலையே, கொடுக்கலாமா வேணாமா அப்படின்ற மாதிரி ஏன் யோசிக்கல? ஏன்னா அது பிக் பாஸ் கொட்டு கொடுத்ததுல இது வந்து பிக் பாஸ் உங்ககிட்ட கொடுத்துட்டாரு. உடனே பார்த்தீங்கன்னா லீடர்ஷிப் குவாலிட்டியை பார்த்து நம்ம சூஸ் பண்ணணும். விக்கல் விக்ரம் பேசுறாங்க, பிரவீன்ராஜ் பேசுறாரு. டேய் உங்களுக்கு என்ன, உங்களுக்கு கனி சபரி இவங்க ரெண்டு பேர்ல ஒருத்தர் வரணும், இதுக்கு ஏன்டா இவ்வளோ உருட்டு விட்டுறீங்க அப்படின்ற மாதிரி தான் என்னை பொறுத்த வரைக்கும் பர்சனலாக பார்க்க முடிஞ்சுது. எனிவேஸ், இந்த ஃபர்ஸ்ட் இந்த பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் வந்து இது முடிஞ்சுதா? ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா கனி அதுக்கப்புறம் சபரி வந்து ஒரு மனதாக நிறைய பேரால் சூஸ் பண்ணப்பட்டார்கள். ஸோ அதனால இவங்க பெஸ்ட் பர்ஃபார்மர். இவங்க கூட பார்த்தீங்கன்னா கமருதீன் அவர் வந்து டாஸ்க்ல வின் பண்ணதால அவரும் கேப்டன்ஷிப் போட்டி கேப்டன்சி போட்டியில் பார்த்தீங்கன்னா இருக்கலாம் அப்படின்னு மாதிரி சொல்லிட்டாங்க. தலை போட்டி, ஸோ அதில் இருக்கலாம்னு சொல்லிட்டாங்க. மூணு பேர் பார்த்தீங்கன்னா அந்த போட்டியாளர்கள் அதில் இருந்து சூஸ் பண்ணப்பட்டார்கள். ஓகேங்களா? ஸோ இது சூஸ் பண்ணதுக்கு அப்புறமா ஒஸ்ட் பர்ஃபார்மர் சூஸ் பண்ணணும். இங்கே தான் கதையே வருது. ஏன்னு பார்த்தீங்கன்னா ஒஸ்ட் பர்ஃபார்மரில் எல்லாரும் ஊம குத்தா குத்தந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா ஒன்று ஆதிரேயி, இன்னொன்று அரோராவையும். ஸோ இது கரெக்டானு கேட்டால் கொஞ்சம் கொஞ்சம் அன்ஃபேர் தான். ஏன்னா கலை இந்த மாதிரி சில பேர்லாம் இருக்காங்க, எந்த ஒரு பர்ஃபார்மன்ஸும் கொடுக்காம இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அப்படி இருக்கும்போது அப்சரா இவங்க கலை அப்சராலாம் பெருசாக நம்மளால எங்கேயுமே பார்க்க முடியாது. அந்த ஒன் ஹவர் ஷோலேயே பெருசாக பார்க்க முடியாது. இன்னைக்கு மட்டும்தான் அப்சராக்கான ஒரு எபிசோட வந்து கொடுத்தாங்க. அதாவது அந்த அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணாங்க பார்த்தீங்களா, இதில் தான் அப்சராவை நம்மளால பார்க்க முடிஞ்சுது. மற்றபடி பார்த்தீங்கன்னா அப்சராவும் சரி கலையரசனும் சரி பெருசாக வந்து அந்த வீக் ஃபுல்லாகவே என்ன பண்ணாங்க அப்படின்றது யாருக்கும் தெரியாது. கலையரசன் கூட தெரியும், என்னன்னா விஜய் பார்வதிக்கு நிறைய இடத்துல சொம்படிப்பார், அதை தவிர வேற எதுவும் அவரும் பண்ண மாதிரி தெரியல. மற்றபடி என்னை பொறுத்த வரைக்கும் பொதுவாக பார்க்கும்போது இவங்க ரெண்டு பேரும் ஒஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் சொல்லியிருக்கலாம், என்னன்னு தெரியல. அவங்க ரெண்டு பேரையும் சொல்லாமல் அரோரா சொன்ன அரோராவும் எதுவும் பண்ணலன்னு வச்சுக்கோங்களேன். அரோராவையும் சொல்லலாம், தப்பு கிடையாது. அரோரா பண்ண ஒரே வேலை என்னன்னா துஷார் கூட உட்காந்துன்னு துஷார் கேப்டன்சி பதவி பறி பறி போகிறதுக்கு காரணமாக ஒரு உறுதுணையாக இருந்த ஒரே வேலை மட்டும்தான் அரோரா பண்ணது, மற்றபடி எதுவும் பண்ணல. அது இல்லாமல் சில வில்லங்கமான கண்டென்ட்டும் கொடுத்தாங்க. இந்த ரெண்டு வேலை தான் அரோரா பண்ணாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இந்த பக்கம் ஆதிரை எதுக்கு ஒஸ்ட் பர்ஃபார்மர்னு எல்லாம் ஊமை குத்தா குத்துறாங்கன்னா, அந்த அம்மா வந்து சூப்பர் டீலக்ஸ் ஹவுஸில் வந்து சோத்தை துண்டு அங்கே வந்து அது பிக் பாஸ் ஹவுஸில் போய் வேலையை செஞ்சால் எப்படி அது எப்படி ஏற்றுக்க முடியும்? அதுலேயும் வியனா ஒரு பாயிண்ட் வச்சாங்கல்ல, ஆதிரையே இந்த சூப்பர் டீலக்ஸ் ஹவுஸில் பார்க்கவே முடியலங்க, குளிக்கிறது கூட அங்கே தான் குளிக்கிறா, எங்கேயுமே இருக்க மாட்டா, காலையில் எந்திரிச்சோன்னு ஓடிடுறா, அதோட ஆளையே பார்க்க முடியல அப்படின்னு சொல்கிறாங்களே. அது உண்மையானு கேட்டிங்கன்னா உண்மைதான். காலையில் எந்திரிச்சோன்னே அந்த லைட்டு, அதாவது சூப்பர் டீலக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா லைட் ஆன் பண்ண மாட்டாங்க. ஸோ அவங்க லைட்டே ஆன் ஆகாது. எந்திரிச்சோன்னே ஸ்ட்ரெயிட்டாக பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் ஹவுஸுக்கு வந்துடுறது, அங்கே போய் எஃப்ஜே போட்டு உரச ஆரம்பிச்சிருது. இதுதான் பார்த்தீங்கன்னா ஆதிரை வந்து தொடர்ந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த எஃப்ஜேக்கு அவனுக்கே பார்த்தீங்கன்னா கடுப்பாகுது, கிளியராக தெரியுது, அவனுக்கே பிடிக்கல, என்னடா இந்த பொண்ணு ஒரேடியாக பண்ணிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி அவன் வந்து இரிட்டேட் ஆகிறது. ஆக்சுவலாக ஓப்பனாக சொல்ல நம்மளால ஃபீல் பண்ண முடியுது. ஏன்னா அவனோட ரியாக்ஷன் எல்லாமே அப்படி தான் இருக்குது. என்னன்னா அவனும் கொஞ்சம் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணணும்னு நினைக்கிறான். இது ஒரு ஷோ, நிறைய பேர் பார்க்குறாங்க, எப்படி போய் வெளியே ரீச் ஆகுதுன்னு தெரியல அப்படின்னும் போது கொஞ்சம் டிஸ்டன்ஸ் இருந்தால் கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறான். ஆனால் என்ன பண்ணுற, அதனால தான் ஆதிரை அவனும் சொன்னான் ஒஸ்ட் பர்ஃபார்மரில் ஃபுல் அண்ட் ஃபுல் அங்கேயே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவனும் சொன்னது காரணம் என்னன்னா, அவனுக்கும் வலி இருக்குல்ல, இந்த இது போவே மாட்டுது நம்மளை விட்டு அட்டை பூச்சி மாதிரி ஒட்டிக்கிட்டே இருக்கு அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்குல்ல. ஸோ அந்த வழியில தான் பார்த்தீங்கன்னா எஃப்ஜேவும் சொன்னது. விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆதிரை வந்து இந்த மாதிரி பண்ணுறது ஏன் இப்படி பண்ணுறாங்கன்னு தெரில. அது வந்து ரொம்ப ஒரு மாதிரி ஆக்வர்டாக நம்ம பார்க்குற நம்மளுக்கே அப்படி தான் ஃபீல் ஆகுதுன்னும் போது வீட்டுக்குள்ளே இருக்கவங்களுக்கு அப்படி தானே இருக்கும். இந்த கனி இவங்களாம் மெச்சூரிட்டி மெச்சூரிட்டி லெவலில் வேற லெவலில் இருக்காங்க அப்படின்ற மாதிரி திவாகர்லாம் சொல்லிட்டு இருக்காருல்ல. ஸோ அப்படி இருக்கும்போது கனி அவங்களாவது அட்வைஸ் பண்ணுவாங்க, இப்படி பண்ணாதம்மா, இந்த ஷோவில் இப்படி இருக்காது, அது வெளியே எப்படி போகுதுன்னு தெரியாது, ஸோ இப்படியே எப்பவுமே ஒட்டிக்கிட்டே இருக்காதீங்க, உடச்சிக்கிட்டே இருக்காதீங்கன்னு சொல்லணும்ல. அதை விட்டுட்டு கூட இருந்து கைத்தட்டி என்ஜாய் பண்ணுறாங்க. எனக்கு அதை பார்க்கும் போது தான் என்னக்கா நீங்கள் நீங்கள் தானக்கா சொல்லணும், நீங்கள் தானக்கா இங்கே வந்து தாயுள்ளம் கொண்டவர்கள், தாயாக இருந்துக்கிட்டு இப்படி பண்ணலாமா, உங்கள் பொண்ணாக இருந்தால் இப்படி பண்ண விடுவீங்களா, என்ன இதெல்லாம் தப்பு தானே அப்படின்ற மாதிரி இவங்க தானே சொல்லணும். ஆனால் ஏன் அதை சொல்ல மாட்டாங்கன்னே தெரியல. அதுதான் சொல்கிறேனே, அதுவே ஆப்போசிட்டில் ஒருத்தவங்க பண்ணும்போது எல்லாருமே தப்பாக தெரியுது, அவங்க கூட இருக்கவங்க பண்ணும்போது அதை சகிச்சுக்கிறாங்க. அதுதான் பார்த்தீங்கன்னா இங்கே இது மைனஸ். நான் தான் சொல்கிறேனே, எப்பவுமே ஒரு டீம் ஃபார்ம் ஆகிட்டா அப்போ இவங்க எல்லாருமே எப்படி மாட்டுவாங்கன்னா, ஒரு டீம் ஃபார்ம் ஆகிட்டா டீமுக்குள்ளே நடக்கிற தப்பை வந்து கேட்க மாட்டாங்க, அதுதாங்க பிரச்சனையாகவே மாறும். ஸோ அதுதான் பார்த்தீங்கன்னா கனியும் பண்ணுறாங்க. அவங்க டீமுக்குள்ளே இருக்கவங்க ஒரு தப்பு பண்ணும்போது ஆதிரி எஃப்ஜே பண்ணுறது தப்பு, லிட்டரலாக தெரியுது, டே இப்படி பண்ணக்கூடாதுடா, தம்பியாக பார்க்குறேன், இது மாதிரி தங்கச்சியாக பார்க்குறேன்னு உங்களுக்கு சொல்ல தெரியல, அப்போ நீங்கள் சொல்லியிருக்கணும். இது ஏன் கனியை மட்டும் பாயிண்ட் அவுட் பண்ணி சொல்றேன்னா, ஏன்னா கனியை மட்டும் தான் தாய் உள்ளம் கொண்டவர்கள் இவனுங்க பேசிட்டு இருக்கானுங்க. ஸோ அதனால தான் கனியை மட்டும் டார்கெட் பண்ணி சொல்கிறேன். எனிவேஸ், இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒஸ்ட் பர்ஃபார்மரில் வந்து ஆதிரை அரோரா ரெண்டு பேரையும் சொல் சூஸ் பண்ணிட்டாங்க, தூக்கி ஜெயிலில் போட்டுருவாங்க அப்படின்ற மாதிரி பிக் பாஸ் வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன். இதில் வந்து அரோரா வந்து ஓகே, ஆனால் எப்படி சொல்றது, அரோரா வந்து ஒன்றுமே பண்ணல அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். ஆதிரையை மென்ஷன் பண்ணது காரணம் அவங்க வந்து ஒஸ்ட்டாக பர்ஃபார்ம் பண்ணாங்க, பர்ஃபார்ம் பண்ணாமல் இல்லை, ரொம்ப ஒஸ்ட்டாக, அதாவது இந்த வீட்டுக்கு நியாயமா இல்லாமல் அந்த வீட்டுக்கு நியாயமா இருந்ததுனால எல்லாம் ஊமை குத்தா குத்துனாங்க.
இன்னொன்று ஆதிரை வந்து பார்த்தீங்கன்னா எப்படி சொல்கிறது, அவங்க ரியாக்ஷன்ஸுமே நிறைய இடத்துல ரொம்ப ட்ரிகரிங்காக இருக்குது. அதாவது அவங்களுக்கு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த டாஸ்க்கு பிக் பாஸ் இது எல்லாத்தையும் மறந்துட்டு எஃப்ஜே கூட மட்டும்தான் இருக்கணும்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அதனால என்ன பண்ணுறாங்க, அவங்க சூப்பர் டிலக்ஸ் பவரை எஃப்ஜே கிட்ட மட்டும்தான் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அதுவும் சில பேருக்கு பிடிக்கல. என்னடா இந்த பொண்ணு ஃபுல் அண்ட் ஃபுல் இங்கேயே சுற்றி சுற்றி இந்த மாதிரி பவர் யூஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு பண்ணிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு அதுவும் பிடிக்கல. வியானா கேட்ட கேள்வி என்னன்னா, இந்த மாதிரி நாங்கள் வந்து சாப்பாடு கேட்கறது வந்து தப்புன்னு சொல்கிறல, அப்புறம் நாங்கள் கேட்ட சாப்பாடு எதுக்கு நீ சாப்பிட்ற அப்படின்ற மாதிரி கேட்டாங்களா, நாக்க போடுங்கிற மாதிரி கேள்வி. இதை தான் ரொம்ப நாளாக கேளுங்கடா கேளுங்கடான்னு சொல்லிட்டு இருந்தேன். எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கு தான் வியானா கரெக்டான பாயிண்ட் எடுத்து வச்சிருக்காங்க அப்படின்ற மாதிரி தோணுது. அவங்க கேட்ட பாயிண்ட் வந்து சரியான பாயிண்ட் இது. அதாவது நாங்கள் சாப்பாடுக்கு செய்யும் போது அது எப்படி மனுஷன் ம- மனிதாபிமானமே இல்லை. அவங்க ஒரு ஃபங்க்ஷனுக்கு சாப்பிட போறாங்க அப்படின்னும் போது அவங்களை கூப்பிட்டு பாத்திரங்களோ சொல்றது சாப்பாடு செய்யறது தப்பு இல்லை அப்படின்ற மாதிரிலாம் கேட்டாங்க. அது தப்பு தான் அப்படின்னும் போது அந்த சாப்பாடு நீ சாப்பிடக்கூடாதுல்ல, செஞ்சு வச்சுட்டு போனோன்னு ஏன் முக்கு முக்குன்னு முக்குன்னு கேட்டாங்க. அப்படியே மூஞ்சி செத்து போச்சு அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். எனிவேஸ், இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த கதை சொல்லும் விஷயம் இது டாஸ்க் வந்ததுல அதில் வந்து கமருதீனோட ஸ்டோரி வந்து பார்த்தீங்கன்னா யாருக்குமே ஆக்சுவலாக பர்சனலாக நம்மளுக்கு தெரியாதுல்ல, கேட்கும் போது ரொம்பவே கொஞ்சம் சேடாக தான் இருந்தது. என்னடா கமருதீனுக்கு இப்படி ஒரு பேக்ரவுண்ட் இருக்கா, இப்படி இருக்கா, இப்படிலாம் ஃபேஸ் பண்ணியிருக்காரு அப்படின்னும் போது கொஞ்சம் சேடாக தான் இருந்தது. ஆனால் முடிக்கும் போது பார்த்தீங்கன்னா செம ஒரு மாதிரி கான்ட்ரவர்சியாக முடிச்சிட்டாப்புல. அதாவது அவரோட லவ் ஸ்டோரி ஒன்று சொன்னார் பார்த்தீங்களா, ஆதிரை வந்து கமருதீனோட எக்ஸ் அப்படின்றது இவ்வளோ நாள் நம்மளுக்கு தெரியாது, இப்போதான் தெரியுது. ஆக்சுவலாக நான் என்ன நினச்சேன்னா அவங்க ரியாக்ஷன் மாற மாதிரி இது எதுக்கு ரியாக்ஷன் மாறுது, ஒரு வேளை இதுவாக இருக்குமோ அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு இருந்தேன். அப்புறம் தான் சோஷியல் மீடியா பார்க்கும்போது தெரியுது, ஓ இந்த பீஸு தான் அந்த பீஸா அப்படின்ற மாதிரி. எனக்கு ஆதிரை கமருதீனை கமருதீன் வந்து ஒரே சிரிப்பு தான். ஏன்னா அவர் வந்து எப்படி சொல்றது, கிட்ட லிட்டரலாக சொல்லாமல் சொல்லிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன். எனக்கு எஃப்ஜே மூஞ்ச பார்க்கும்போது தான் எப்படி இருக்குன்னு தெரியல. அதுக்கு ஜூம் வைங்கடான்னு பார்த்தா ஜூம் வைக்கவே இல்லைங்க. ஏன்னா நம்ம எல்லாரும் எதிர்பார்த்தது எஃப்ஜேயோட ரியாக்ஷன் என்னவா இருக்கும். ஏன்னா இதுல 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 அந்த பையனோட ரியாக்ஷன் பார்க்கணும்ல, யோசிச்சு பாருங்களேன். அவனுக்கு இவ்வளோ நாள் தெரியாதுல்ல, ஏ செவ்வால நீயாடா அப்படின்ற மாதிரி தானே அவனுக்கு இருந்திருக்கும். என்னை பொறுத்த வரைக்கும் எஃப்ஜேயோட ரியாக்ஷன் நான் மிஸ் பண்ணிட்டேன். இன்கேஸ் ஏதாவது பா யாராவது பார்த்துருந்தா கமெண்ட்ல சொல்லுங்க. ஏன்னா யாருமே எதிர்பார்க்கல திடீர்னு கமருதீன் இப்படி ஒரு ட்விஸ்ட் எடுத்து போ. சபரிக்கு தெரியும் போல, சபரி ஏதாவது கைத்தட்டு சிரிச்சிட்டு இருக்கா. ஏன்னா எல்லாம் ஒரே சீரியல் தானே ஆக்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ சபரிக்கு இந்த மேட்டர்லாம் தெரிஞ்சிருக்கு போல. எனிவேஸ், ஆதிரையை பற்றி அப்போ இன்ச் இன்ச்சா தெரிஞ்ச ஒரு ஆள் யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த வீட்டில் கமருதீன் தான். ஸோ கமருதீன் கிட்ட ஆதிரை அதிகமாக வச்சுக்காம இருந்தால் நல்லதுன்னு நினைக்கிறேன். இல்லைன்னா இந்த மாதிரி பழைய பழைய விஷயங்கள்லாம் நிறைய எடுத்து விட்டுருவாரு. ஏன்னா கமருதீனை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து உண்மையிலே ஃபன்னாக நிறைய இடத்துல பிஹேவ் பண்ணுறது எல்லாம் ஓகே தான். நிறைய இடத்துல லூஸ் டாக் வந்து பயங்கரமாக விட்டுருவார், கோவப்பட்டா இஷ்டத்துக்குன்னு பேசுவார். அதே மாதிரி ஒரு விஷயம் நோட் பண்ணேன், கமருதீனை வந்து விஜே பார்வதி பயங்கரமாக ஏற்றி விடுற. ஆல்ரெடி கமருதீன் வந்து பார்த்தீங்கன்னா லூஸ் டாக் அதிகமாக விடுவார். ஸோ இந்த சமயத்தில் ஏற்றி விடுறது இன்னும் கொஞ்சம் தப்பாக போய் முடியுமோ அப்படின்ற மாதிரி தோணுது. ஏன்னா பக்கத்தில் உட்காந்துட்டு அவங்களுக்கும் அது கமருதீனுக்கும் ரம்யா ஜோக்கும் ஒரு சண்டை வந்திருக்கும், பார்த்துருப்பீங்க. இந்த கதை சொல்றதெல்லாம் அவர் சொன்னாங்க, அப்புறம் அப்சரா சொன்னாங்க. ஸோ இதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த கமருதீன் வந்து அந்த கையை கத்தியத்தை குத்துனதுக்கப்புறம் ஒரு விஷயம்லாம் போயிருக்கும். ஸோ அப்போ வந்து அவர் ஆல்ரெடி கத்தியை கு- ரம்யா எடுத்து குத்திருப்பாங்க கமருதீனோட இதில் பொம்மையில். ஸோ குத்துனதுக்கப்புறம் ஆல்ரெடி டென்ஷனாக இருப்பார். அந்த சமயத்தில் போயிட்டு இந்த மாதிரி வந்து கொஞ்சம் ஏற்றி விடுறது, இந்த மாதிரி முதுகுல குத்துறது இப்படின்ற மாதிரி பேசும்போது ஆக்சுவலாக அந்த கமருதீன் வந்து இன்னும் கொஞ்சம் டென்ஷன் ஆவார், இன்னும் கொஞ்சம் லூஸ் டாக் தான் விடுவார். அந்த இடத்துல வந்து விஜய் பார்வதி பண்ணுறது எனக்கு தெரிஞ்சு சத்தியமாக சரியாக படல. ஏன்னா ஏன் இவ்வளோ இது மாதிரி பண்ணுறாங்க, நல்லா உசுப்பேத்தி விட்றாங்களோ அப்படின்ற மாதிரி எனக்கு பர்சனலாக அவங்களுக்கு மேபி பிடிக்காம இருக்கலாம். என்னடா கமருதீனுக்கு நம்ம சப்போர்ட் பண்ணுறோம், ஏன்னா அவங்களுக்கு பொறுத்த வரைக்கும் கமருதீன் ஜெயிக்கணும்னு நினச்சாங்க. அப்படி ஜெயிக்கலன்னும் போது நீங்கள் புலம்புறது சரி, ஆனால் இன்னொருத்தனை ஏற்றி விடுறது எனக்கு தெரிஞ்சு கொஞ்சம் தப்பாக இருக்கும். ஏன்னா கமருதீன் ஆல்ரெடி ஒரு மாதிரி கேரக்டர், கொஞ்சம் கோவப்பட்டா இஷ்டத்துக்குன்னு பேசுவோம், அப்படி அவரை ஏற்றி விடுறது எனக்கு தப்பாக இருக்கும். அதனால தான் பார்த்தீங்கன்னா ரம்யா ஜோக்கும் கமருதீனுக்கும் சண்டை வந்துன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் அங்கே ஒரு விஷயம் பயங்கரமாக எக்ஸ்போஸ் ஆச்சு. ரம்யா ஜோ எவ்வளோ ஃபேக்கான ஒரு ஆள் அப்படின்றது கிளியராக எக்ஸ்போஸ் ஆயிடுச்சு. அண்ணன் அண்ணன்னு கூப்பிட்டே இருக்காங்க. ஒரு செகண்ட்ல பார்த்தீங்கன்னா அண்ணனை தூக்கி போட்டு செருப்பை கழட்டி மெதி மெதின்னு மிதிக்கிறாங்க. அதில் வேற அடிக்கடி சொல்றாங்க, செருப்பை கழட்டி என்ன நானே அடிச்சுக்கணும், என்ன நானே அடிச்சுக்கணும்னு. அதனால தான் நான் இதுக்கு முன்னாடி வீடியோல சொல்லியிருந்தேன், யாராவது தயவு செஞ்சு செருப்பை கழட்டி கொடுங்கடா அடிச்சுக்கிட்டோம் அப்படின்ற மாதிரி. ஏன்னா ரொம்ப இது வரைக்கும் மூணு தடவை கிட்ட மென்ஷன் பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன், செருப்பால என்னைய நானே அடிச்சுக்கணும், என்னைய நானே அடிச்சுக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அவங்கள வந்து அவ்வளோ ஒரு ஆசை இருந்தால் அவங்கள அவங்களே அடிச்சுக்கிட்டோம். எல்லாத்துக்கும் இந்த மாதிரி ஆப்போசிட்ல கேட்குறவங்க காண்டாவமா வாதா இஷ்டத்துக்குன்னு சரி உன்னு உன்னெல்லாம் அண்ணன் கூப்பிட்டது செருப்பு கழட்டி நானே அடிச்சுக்கணும் அப்படின்ற மாதிரி. அஞ்சு நிமிஷத்துல பார்த்தீங்கன்னா அண்ணன் கூப்பிட்டது, நீ யார் எனக்கு, நீ யார் எனக்கு, நீ சொல்றது எதுக்கு நான் கேட்கணும் அப்படின்ற மாதிரி மாறிச்சுப்பாங்க. அதுதான் கமருதீன் சொல்றாரு, நீ வந்து பக்கா ஃபேக்கு, ஏன்னா கனியை போயிட்டு அம்மான்னு கூப்பிடுறது எதுக்கு இவ்வளோ நடிச்சிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி தான் கேள்வியா இருக்கு. உண்மையிலே சொல்றேன், பக்கா ஃபேக்கான ஒரு ஆள் என்னை பொறுத்த வரைக்கும் இப்போ பிக் பாஸ் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி இருக்கு, நிறைய பேர் நடிச்சிட்டு இருக்காங்க. ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா அதெல்லாம் தாண்டி ஒரு உறவு முறை வச்சு ஒரு மாதிரி நடிக்கிறது வந்து ரம்யா ஜோ அப்படின்ற மாதிரி எனக்கு என்னமோ பர்சனலாக ஃபீல் ஆகுது. உங்களோட கருத்து கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இதில் சில பேர் முரண்படலாம், இல்லைங்க அவங்களுக்கு உண்மையிலே ஃபேமிலி இல்லை அதனால கூப்பிடுறாங்க, அதெல்லாம் இல்லை, அந்த கதையே இல்லை. அடுத்த செகண்ட் கனி மட்டும் ரம்யா ஜோக்கு ஆப்போசிட்டாக பேசிட்டோம். கனியை வந்து ஏய் யார் நீ, அக்காவா நீலா, நீலா அக்காவா, செருப்பை கழட்டி அடிச்சுக்கணும் ஒன்னெல்லாம் அக்கான்னு கூப்பிட்டதுக்கு நான் அப்படின்ற மாதிரி கேட்பாங்களா இல்லை நீங்களே பாருங்க. ஏன்னா அப்படிப்பட்ட கேரக்டராக தான் இவங்க இருக்காங்க. அது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஒரு கவர் அப், நம்மளை வந்து தக்க வச்சுக்கிறது, நம்மளை நாமினேஷனில் கொண்டு வராமல் இருக்கணும்னா எல்லாரும் ஒரு கேங்காக அந்த கேங்குள்ள போய் நம்ம சேர்ந்துட்டா நம்ம சேஃபாக இருக்கலாம்னு நினைக்கிறாங்க. அதனால தான் நிறைய பேர் போய் அந்த கேங்குள்ள வந்து சேர்ந்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி எனக்கு என்னமோ தோணுது. ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு டாபிக் நடந்தது, சண்டை நடந்தது. ஆனால் இதுக்கப்புறம் தான் ஒரு விஷயம் நடந்தது. அந்த ஜெயச்சந்திரன் அந்த டாஸ்க் வரும்போது பார்த்தீங்கன்னா எல்லாரும் போயிட்டு பிக் பாஸ்ட்ட கேட்குறாங்க, இந்த மாதிரி பிக் பாஸ் எதுவும் ரெஸ்பான்ஸ் பண்ணல, சரி எல்லாம் அங்கே வந்து மூவ் ஆயிடுறாங்க, ஓகே அந்த டாஸ்க் லெட்டரை படிக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு மூவ் ஆகிறாங்க. அந்த சமயத்தில் சுபிக்ஷா எடுத்து அந்த கத்தியை குத்துனதும் ஆதிரை வந்து அந்த கத்தியை எடுத்து குத்து, அது சுபிக்ஷா குத்திட்டாங்க. அங்கேயே பார்த்தீங்கன்னா கமருதீன் வந்து இதெல்லாம் என்ன இது அப்படின்ற நம்ம கேவலமாக இருக்கு சி அப்படின்ற மாதிரி துப்பிட்டு அவர் பார்த்தீங்கன்னா போயிட்டாரு, போங்கடா குத்திக்கோங்கடா அப்படின்னு சொல்லிட்டு பாத்ரூம் போயிட்டாரு. அவர் அவ்வளோ கேவலப்படுத்திட்டு போறார்ல, அப்பயும் ஆதிரை வந்து வெக்கமான சூடு சொரணை இல்லாமல் எடுத்து குத்துறாங்கன்னா அங்கே தான் கிளியராக புரிஞ்சுது இவங்க தான் அவரோட எக்ஸு அப்படின்ற மாதிரி. ஏன்னா எவ்வளோ காண்டு இருந்திருந்தா அந்த ஆள் வந்து பாத்ரூம் போயிட்டா திட்டிட்டு போயிட்டான், இதுக்கு மேலே ஒரு கன்ற, ஏன்னா அசிங்கம் எல்லாம் ஃபீல் பண்ணுவாங்களா, ஒருத்தன் இவ்வளோ திட்டிட்டு போறான் இந்த சமயத்தில் குத்தலாமான்னு யோசிப்பாங்களா. ஆனால் ஆதிரை அதெல்லாம் யோசிக்கவே இல்லை. ஏன்டா என்னையா எக்ஸ்போஸ் பண்ற, இருடா குத்துறேன் சொருகுறேன்னு சொல்லிட்டு கமுருதீனே இருக்கிற மாதிரி நினச்சிக்கிட்டு குத்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். சதக்குன்னு சதக்கு சதக்குன்னு குத்திட்டாங்க. எனிவேஸ் இப்போ கமருதீன் பார்த்தீங்கன்னா அந்த கேம்லேருந்து வெளியே வந்துட்டாரு. ஸோ இதுக்கப்புறம் ரெண்டே பேர் தான், ஒன்று வந்து கனி, இன்னொன்று வந்து சபரி. என்னோட கெஸ் வந்து கமி கனி வந்து கேப்டன் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி நான் கெஸ் பண்ணுறேன். இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா கனி இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு கத்தி இருக்குது, சபர் இதில் ஒரு கத்தி இருக்குது. ஸோ இதுக்கப்புறம் யாரை சூஸ் பண்ண போகிறாங்கன்னு தெரியல. ஆனால் ரெண்டு பேருமே பர்ஃபார்மன்ஸ் ரொம்ப அதிகமாக கொடுப்பாங்க. எனக்கு தெரிஞ்சு அடுத்த வாரத்தில் கேப்டன் கிட்ட இருந்து அன்பு மலை வந்து பொழிக்கலாம். யார் ஜெயிச்சாலும் சரி, அப்படியே வீட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் எல்லா நாளும் ஆனந்தம் தான், ஒரே அன்பு மலையாக பொழிய போது. பார்த்து நம்ம தான் சாவ போகிறோம்னு நினைக்கிறேன். ஏன்னா சும்மாவே பர்ஃபார்மன்ஸை கொடுப்பாங்க ரெண்டு பேரும். இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து தூக்கி கேப்டன்சி பதவியும் கொடுத்துட்டா அவ்வளோதான். அன்பை நான் அள்ளிக்கிட்டு அள்ளி கொடுத்துக்கிட்டே இருப்பேன். இந்த பிரவீன் காந்தி சொல்லியிருப்பார்ல, என்கிட்ட இருந்து எடுத்துக்கிட்டே இருக்கணும், நான் சொல்லிக்கிட்டே இருப்பேன், அதுலேருந்து எடுத்துக்கிட்டே இருங்கன்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி இவங்க அன்பை கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. வாங்குறதுக்கு ஹவுஸ்மேட்ஸ் எல்லாம் ரெடியாக இருங்க. விஜய் சேதுபதி சார், இந்த வீக்கெண்டு உங்களுக்கு என்ன பண்ண போறீங்கன்னு தெரியல. கண்டென்ட் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. இருக்கிற ஒரு சில கண்டென்ட் எடுத்து கண்டென்ட் இருக்குது இல்லைன்னா சொல்ல முடியாது. ஆனால் பெருசாக பெரிய பெரிய டாப்பிக்காக எதுவுமே கிளம்பல. ஸோ எப்படி இதுலேருந்து எதை கேள்வியாக எடுத்து எதை கலப்பி எப்படி கொண்டு போக போறாருன்னு தெரியல. போய் பார்க்கலாம் என்னென்ன பண்ண போறாரு. எனிவேஸ் நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். அதே மாதிரி இதில் இன்னொரு விஷயம் சொல்ல வந்துட்டேன். விஜே பார்வதி இருக்காங்களே, அவங்க கிட்ட இருந்து திவாகர் வந்து அதை விஜே பார்வதி கேங்லேருந்து கலந்துக்குன்னு சபரியோட கேங்கில் போய் ஜாயின் பண்ணிட்டாரோ அப்படின்ற மாதிரி எனக்கு என்னமோ தோணுது. அதை நினச்சி பார்வதியும் பார்த்தீங்கன்னா கழுவி கழுவி ஊற்றிட்டு இருக்காங்க திவாகரை. ஸோ இது வந்து எப்படி மாறப்போகுதுன்னு தெரியல. இன்னும் கொஞ்ச நேரத்தில் திவாகரை பார்வதியே போட்டு பொழக்க வேண்டிய சுச்சுவேஷன் வரப்போகுதுன்னு நினைக்கிறேன். மேபி நான் கெஸ் பண்ணுறேன். உங்களோட கருத்து கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். Bye bye.